சார் வணக்கம் சார். சசிகலா அவர்கள் திடீர்னு ஏதோ விண்ணப்ப படிவம்லாம் அனுப்பி அதெல்லாம் தொண்டர்கள்லாம் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க.
இருக்கிறத காட்டிக்கிறதுக்காக சொல்ல வேண்டியதுதான், வேற என்ன. இப்போ நான் தினம் வந்து என் டிவியில் பேசிக்கிட்டேன், நான் இருக்கிறேன் காட்டிக்கிட்டேன். கண்டினியூஸாக 10 நாள் விட்டீங்கன்னா என்ன யாருக்கு ஞாபகம்? அது மறந்துடக்கூடாதுங்கிறதே அப்பப்போ செய்திகளை போடுறதுக்காக பண்ணுறேன். அரசியல் அது ரொம்ப முக்கியம். நீங்கள் கலைஞரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கமெண்ட்டு, அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு சீசனில் தினசரி தலைப்பு செய்தி அவராக இருந்தார். அது ஒரு வார பத்திரிகைகளை போட்டாங்க. 15 நாள் பத்திரிகைகளுடைய தலைப்பு செய்தி எடுத்து போட்டாங்க. போட்டு 15 நாள் கலைஞர் தலைப்பு செய்தி. தலைப்பு செய்தியை விட்டு கொடுக்கவே மாட்டார் ஆட்சியில் இருக்கும்போது. அது ரொம்ப முக்கியம். அது ரெண்டு வகையில இருக்கும். ஒன்று வந்து உங்களை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும், இன்னொன்று வந்து உங்க மேல எரிச்சல் உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அது தினம் இந்த ஆளை பேச்சாரா. இப்போ எனக்கு வர்ற பயமே அதுதான். நீங்க ரெகுலரா நீங்க எடுக்கும்போது ஒரு கட்டத்துல சலிப்பு தட்டி போய் அந்த கிழவனுக்கு வேற வேலையே இல்லையா அப்படிங்கிற சலிப்பு தட்டி போடுவோங்கிற ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. பட் இது வந்து என்னுடைய பொழப்பு இல்லை. நாளைக்கு கூட நீங்க வேணாம்னு சொல்லிட்டு போயிடலாம். அது ஒரு பெரிய விஷயம். சீசன் தான் இது. இதெல்லாம் ஒரு சீசன். இந்த சீசன்ல நான் ஈடுபட்டிருக்கேன். அது மாதிரி தான் இப்போ வந்து இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிகிற வரையிலும் கட்சியை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள் செஞ்சாகணும். இப்படியெல்லாம் சொல்லி வந்து விசுவாசம் இல்லாமல் இருக்கா அப்படின்னும் போது தலைவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது அதுக்கான ஒரு கூட்டங்கள், மாவட்ட கூட்டங்கள், தாலுகா அளவுல கூட்டங்கள், ஒன்றிய அளவுல கூட்டங்கள்லாம் போடுறதுக்கெல்லாம் நடத்துவாங்க. அப்போ வந்து தொண்டர்கள் வேலை செய்வாங்க. தொண்டர்களுக்கு ஒரு ஒரு ஏதோ கட்சியோட ஒரு இருக்கிற ஒரு இது தொடர்பு இருந்துட்டு. தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு, அந்த முடிவுகளுக்கு பிறகு இவர்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. வெற்றி பெற்றாலும் பிரச்சனை இருக்கும், தோல்வி அடைந்தாலும் பிரச்சனை. அதுக்கு வந்து தொண்டர்கள் தேவை. அதுக்கு இப்போ அவர் வந்து இப்போ இருந்தே தயார். தேர்தல் முடிவுகள் வந்து நிச்சயமா அதிமுக வந்து பல பேர் வெளியே போகலாம், பல பேர் உள்ள வரும். அதை சொல்ல முடியாது.
எப்படி உள்ள வருவாங்க? வெளியே தான்.
இப்போ பன்னீர்செல்வம் இன்னும் வந்து ஒரு கட்சியை நடத்திக்க அவர்கிட்ட ஒரு 10 பேர் 15 பேர் இருக்காங்க. அந்த 15 பேர் வெளியே வந்தாலும் சொல்ல முடியாது. இவங்க 4 பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு கட்சியா மாறினாலும் மாறலாம். ஒருவேளை பாஜகவுடைய பலவீனமான நிலைமை வந்ததுன்னா இனிமே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு தைரியம் இவங்களுக்கு வந்ததுன்னா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இதெல்லாம் இருக்குது. அந்த சமயத்துல பழனிசாமி தனக்கு என்ன தலைமை என்ன பதவி இருக்கணுங்கிறதுக்கு அவர் போராட வேண்டியிருக்கு. அப்போ தொண்டர்கள் போலாம்.
எடப்பாடி பழனிசாமி மேல கட்சிக்குள்ள நிறைய அதிருப்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கட்சிக்குள்ளார அவர்கிட்ட எப்ப இருந்து திருப்தி பெரிய அதிருப்தி வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு திருப்தி அவர் மேல எவனுக்குமே இல்லை.
கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாராமா கட்சியை?
வேற இவர்கிட்ட இருந்தாக்கா நமக்கு ரைடு நடக்காதுங்கிற ஒரு நம்பிக்கையில தாங்க அவர் கூட இருந்தாங்க. அதுவே இப்ப நல்ல காலம் எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் அவர் வந்து பாஜக விட்டு விலகினாரு. அதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தாக்கா நேரம் ரைடு நடந்து அவர் உள்ள போயிருந்தார். கெஜ்ரிவாலோட திகார் ஜெயிலில் தான். பாஜக பத்தி யார் பயந்ததுக்கு காரணம் என்ன? அமலாக்கத்துறை தான் காரணம். நீங்க சில நீதிபதிகள் வந்திருக்காங்க.
ம்.
வேற என்ன காரணம் இருக்குது பாஜக பார்த்து பயப்படுறது?
ம்.
வேற ரீசன் இல்லை.
ம்.
எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள தள்ளுறாங்க.
ம்.
ஓப்பனாகவே செய்யறாங்க. எதிர்கட்சிக்காரர்கள் உள்ள தள்ளுவோம் சொல்லிவிட்டே தள்ளுறாங்க.
ம்.
அவங்க ஒன்றும் ஒளிவு மறைவா செய்யலையே. ஆமா, நாங்கள் ஒருத்தலை பட்சமாக தான் இருக்கோம், நாங்கள் மோடிக்கு ஆதரவாக தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தானே செய்யறாங்க. இல்லாட்டி போனால் அந்த சண்டிகார் மேயர் தேர்தலில் அந்த தேர்தல் ஆணையர் சிசிடிவி கேமரா முன்னாடியே ஓட்டை வந்து செல்லாதாக்குறான்னா என்ன துணிச்சல் தைரியம் தான் செய்வாங்க. வேலையை விட்டு துரத்துற. என் மருமகளுக்கு வைர நெக்லஸ் வந்துருச்சு, என் மச்சின் சேளுக்கு வீடு கட்டியாச்சு, என் மாமியார் பெரிய இடத்துல இருக்கிறாங்க, எஸ்டேட் ஓனர். மாசம்பளத்துக்கு இன்னும் என்னத்துக்கு இந்த ஒரு வேலைக்காக எனக்கு இவ்வளோ கிடைச்சது, அவ்வளோதான். இந்த தைரியம் தானே.
ம். ம்.
கோர்ட்டை ஒரு என்ன பெரிய தண்டனை கொடுத்துட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்களாம் மாசம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்களா அவங்க வச்சுக்கிற சொத்தை வச்சுக்கிட்டு இந்தியாவே விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கு மாசம்பளம் எதுக்கு? சிரிக்கிறான் அந்த ஆளு. ஆடப்பா சஸ்பெண்ட் பண்ணிருக்கு, ஜட்ஜை பார்த்து thank you sir அப்படின்ட்டு போயிட்டான். இதுதான் நடவடிக்கையா? ஜனநாயகம் செத்து போச்சு. அதனால அது வேற பாயிண்ட், அது வேற இது சொல்றோம். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அங்கிருந்து வர்றவங்க இங்க இருந்து போறதும், இங்கிருந்து போறவங்க அங்க போகலாம், ரெண்டுமே நடக்கும்.
ம்.
திமுகவுக்கு அது நடக்கும்.
ம். அதான் ரொம்ப நாளா சொல்லு.
ஏன்னா இது திமுகவில் என்ன நடக்கும்னாக்கா, அந்த அதிருப்தியா இருந்தவங்க எல்லாம் வந்து ஜெயிச்சிட்டதுக்கு பிறகு இனிமே நமக்கு இங்க வாய்ப்பு இருக்காதுங்கிற மாதிரி ஒரு அவநம்பிக்கை உண்டாகும். அவங்கெல்லாம் வந்து சரி இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறவங்களாம் வெளியே போவாங்க.
ம்.
அது ஒண்ணு இருக்கும்.
அதிமுக முழு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சா சார் எடப்பாடி தலைமையில?
அவர்கிட்ட இருக்கிற அந்த 3600 பேர்ல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2500 பேராவது அவர்கிட்ட இருப்பாங்க. ஏன்னா மாசம்பளம் வாங்கிட்டு
1.5 கோடி 2 கோடி தொண்டர்கள்.
1.5 கோடி தொண்டர்கள் சந்திரமண்டலம் எல்லாம் சேர்த்து அங்கங்க சந்திரமண்டலத்தில் இருக்கிற செயலாளர் பார்த்துக்குவாரு. அப்புறம் வந்து செவ்வாய் கிரகத்தில் இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க. அப்புறம் வியாழன் கிரகத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்துக்குவாங்க. எல்லாம் சேர்த்து அங்கே அதெல்லாம் அந்த கிரகத்துக்கு போகும்போது நீங்கள் ராக்கெட் விடும்போது
ம். ம். இந்த தேர்தல் நிறைய இந்த மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் வேலையை பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. அதை எப்படி பாக்குற?
ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் தாங்க வேலை பார்ப்பான். எடுத்த எடுப்பிலே ராங் டியூன்ல போறீங்க. உங்களுக்கு இருந்த ஒரு பெரிய பலமே வந்து பாஜகவுடைய கூட்டணிங்கிறது தான். அதுவே இல்லாமல் எலெக்ஷன்ல நிற்கிறீங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு நம்மளை காலை வர போறாங்க. பாஜக வந்து உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவங்க கஷ்டப்பட போறதில்ல, உங்களை வச்சு வேற சில காரியங்களுக்காக தான் உங்களை வந்து இந்த டிராமாவே போட சொன்னாங்க. நீங்க எதிர்கட்சியான்னு சொல்லல, பாஜகவுக்கு எதிர்த்து நிக்கிறீங்கன்னு சொல்லல, ஆதரிச்சு நிக்கிறீங்கன்னு சொல்லல. உலகத்துக்கே தெரிஞ்சது நீங்க கள்ள கூட்டணியில இருக்கீங்க. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், கள்ள கூட்டணி இல்லை, அவங்க கூட்டணியில தான் இருக்கிறாங்கன்னு நான் ஒருத்தன் தான் சொன்னேன். ஸ்டாலின் தான் சொன்னார் கள்ள கூட்டணி இல்லைங்க, அவங்க ஓப்பனா தான் இருக்கிறாங்க.
ஒரு வார்த்தை இன்னைக்கு வந்து மோடியை பத்தி பழனிசாமி பேசியிருப்பாரு. அப்படி இருக்கும் எந்த தொண்டை வந்து யாரை ஏற்று பேசுவாங்க? மோடியை ஏற்று பேசினா நம்ம பொழப்பு என்ன ஆகும்? கட்டி காத்த இது சொல்லி கொடுத்த சொல்லும் கட்டி கொடுத்த சோறு அடுத்த நிமிஷம் காணாம போயிடுமே. அந்த பயத்துல தான் அவர் இருக்காரு. அவர் கட்சி நடத்துறதே வந்து அமலாக்கத்துறை தன் மேல நடவடிக்கை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் கட்சியை நடத்துறாரு. அந்த பாதுகாப்பு நம்பி அது அப்படிப்பட்ட பயத்துல இருக்கிறவங்க தான் இன்னைக்கு பழனிசாமி கூட இருக்காங்க. அமலாக்கத்துறை நம்ம மேல பாயாம இருக்குன்னா பழனிசாமி கூட இருந்தா நல்லது. அதனாலதான் பன்னீர்செல்வத்தை யாரும் பன்னீர்செல்வம் அந்த கேரண்டி கொடுக்கல. அந்த கேரண்டி கொடுத்தா எல்லாம் அவர்கிட்ட போயிடும். அந்த கேரண்டி அவர் கொடுக்காதனால தான் எல்லாம் இங்க வந்துட்டாங்க. இப்ப அது இல்லைன்னு இருக்கும்போது எல்லாத்துக்கும் என்னடா இவர் வந்து பாஜக அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காரு, அவங்க திரும்பி வந்துட்டாங்கன்னா நம்ம கதியெல்லாம் என்ன ஆகுங்கிறதுனால அவங்க கட்சி விட்டு நிறைய பேர் போவாங்க. பழனிசாமிக்கு அதைத்தான் அவர் சொல்றாரு, விசுவாசம் இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. காப்பாற்றுவேங்கிற நம்பிக்கை கூட உன் கூட இருக்கு. அமலாக்கத்துறை நடவடிக்கை எங்க மேல பாயாதாங்கிற நம்பிக்கை கூட கட்சி விட்டு யாரும்
ம்.
அவ்வளவுதான்.
ம். ஒருவேளை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி அடைந்தால் அது பெரிய நெருக்கடியை கொடுக்குமா எடப்பாடி பழனிசாமி?
ஓ, அங்க தேர்தல் தோல்வியை பத்தி பழனிசாமி பயப்படலைங்க.
தொண்டர்கள்ட்ட கொதிப்பு ஏற்படுவா?
அவர் தொண்டர்கள் இருந்தால் நீங்க கொதிப்பு. அவரை பொறுத்தவரையிலும் இந்த கட்சியில இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அமலாக்கத்துறை நம்ம மேல பாயம், அவ்வளவுதான். அதை நம்பித்தான் அதுல இருக்கிற இந்த 3500 பொதுக்குழு உறுப்பினர்களும் ஒரு 3000 2000 பேர் இருக்கிறாங்கன்னா நம்ம மேல அமலாக்கத்துறை பாயாதுங்கிறதுக்காக அந்த பாதுகாப்புக்காக தான் அவங்க இருக்காங்க ஒழிய லட்சியத்துக்காகவோ எலெக்ஷனை ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவங்க இருக்கல. அவ்வளவுதான்,
ம்.
அவ்வளவுதான். அந்த கட்சிகள் சர்வே ஆகிறது. இப்போ பிரேமலதாவெல்லாம் அது அப்படித்தான் சர்வே ஆகிறாங்க. பாமக எங்க கடைசி நிமிஷத்தை போச்சு. ராத்திரி 11 மணி வரலும் அதிமுக கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையில 6 மணிக்கு அனௌன்ஸ் பண்றாங்க பாஜக இருந்து. ராத்திரி அந்த 2 மணி நேரத்துல என்னாச்சு என்ன அப்படின்னாங்க, வந்துட்டேன் தலைவா அப்படின்னாங்க. முடிஞ்சு போச்சு, போய் சேர்ந்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
ம். இப்ப எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கிற அதிருப்தியில எல்லாம் சசிகலா பக்கம் போக வாய்ப்பு இல்லைங்களா சார்?
பாஜக ஒரு மாதிரி கீழே உழுவுற மாதிரி இருந்ததுன்னா அவங்கெல்லாம் ஒன்றா
இல்ல, எடப்பாடி தான் ஏத்துக்க மாட்டேன்றாரு யாரையும்.
எடப்பாடி கிளீனா வந்துடுவார். இனிமே இவங்க கிட்ட சரண்டர் அவர் தான் நமக்கு சேஃப். வேற என்ன இருக்குது அவருக்கு? கட்சி நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவங்க கிட்ட சேர்ந்தாங்கனாக்கா அரசியல் இது அவங்க நிச்சயமா அவங்க பெரிய சக்தியா மாறிடுவாங்க. தினகரன் நீங்க குறைச்சி மதிப்பிடாதீங்க. பன்னீர்செல்வத்தினுடைய பலவீனத்தை பார்த்துட்டு தினகரனையும் சசிகலா குறைச்சி மதிப்பிடாதீங்க. பாஜக கீழே உழுவுற மாதிரி இருந்தாக்கா இவங்க 2 பேரும் பயங்கரமா இருக்கும். அதையெல்லாம் எதிர்பார்த்து தான் இப்போ சசிகலா வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கை அது இது என்னென்னமோ அரசியலுக்கு வர்ற மாதிரி சில போக்குகள்லாம் காட்டிட்டு இருக்காங்க. ஒரு வேளை விழுந்தா அவங்க விஸ்வரூபம் எடுக்கும் சான்ஸ். அப்படி விஸ்வரூபம் எடுத்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக பழனிசாமி
ஓபிஎஸ்க்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. 3 தடவை கொடுத்தாச்சு.
நல்லா தானே திருப்பி கொடுத்தாரு.
என்னதான் திருப்பி கொடுத்துட்டாரு. ஏங்க, மாயாவதியோட காங்கிரஸ் வந்து ஒரு கூட்டணி வச்சாங்க உத்தரப்பிரதேசத்துல. ஒப்பந்தம் என்னன்னாக்கா, ஒரு வருஷம் நீ சீஃப் மினிஸ்டர் ஆயிரு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்றதுதான் ஒப்பந்தம் தேர்தல் கூட்டணியில். அந்த வகையில மாயாவதி வந்து சீஃப் மினிஸ்டரா பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு வருஷம் ஆச்சு, காங்கிரஸ் கேட்டுச்சு, என்ன சொன்ன உடனே போயிடணுமா? அதெல்லாம் முடியாது, முடிஞ்சு போச்சு. அதுதான் கூட்டணி, அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். ஒப்பந்தமெல்லாம் அன்னைக்கு போட்டதுக்கு அன்னைக்கு சொன்னேன், அதை வச்சுட்டு இன்னைக்கு வந்து கேட்காதேன்ட்டாங்க. கண்டினியூஸா அவங்க தான். அதுக்கப்புறம் தான் நான் மாயாவதி கிட்ட சேர்றதுக்கு எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க, வார்த்தையை காப்பாற்ற மாட்டாங்கிற மாதிரி. அரசியல் அப்படிதாங்க. என்னை ஏற்றி விட்டதுக்கு அப்புறம் நான் வந்து உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்ததுன்னு அர்த்தம் இல்லை. நேத்தே கூட அதான் சொன்னேன், ஒரு ஏணி இருக்குதுன்னா அந்த அந்த ஏணியை பயன்படுத்தி மேலே ஏறணும்னு ஒருத்தன் வந்து உச்சிக்கு போன உடனே அவன் செய்ய வேண்டிய முதல் வேலை வந்து அந்த ஏணியை தூக்கி உடைச்சு தூக்கி எறியறது தான். ஏணி அங்க இருக்கிற அடுத்த ஆளை ஏற்றி விடும். முதல்ல நீங்க அந்த ஏணியை ஏற்றி வட்டி உதைக்கணும், உதைச்சி தூக்கி எறியணும். அப்பதான் பொழப்பு நடக்கும். நீங்க வரைக்கும் உங்களை வந்து தூக்கி விட்டதுக்கு நான் தான் காரணம்னு போரெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, முதல்ல என்னதான் ஓரம் கட்டணும். ஏன்னா சான்ஸ் கிடைச்சா நான் இன்னொரு ஆளை கொண்டு, முதல்ல என்னதான் நீங்க அடிக்கணும். அதுதான் அரசியல். அங்க விசுவாசத்துக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. அதுக்கு தான் நான் சொன்னேன், நன்றி கெட்டத்தனத்துக்கும் விசுவாசம் இல்லாத துரோகத்துக்கும் அரசியல்வாதிகள் பயன்படுத்துற பேர் வந்து ராஜதந்திரம், டிப்ளமசி அப்படின்னு பேர். அது இல்லைன்னா உருப்பட முடியாது.
ம். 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 நீ அதிமுக எப்படிதான் பயணிக்கும்னு நினைக்கிறீங்க சார்? அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தாரு 2024க்கு பிறகு இருக்காது அப்படின்னாரு. அவருக்கு போக வாய்ப்பு
அதை அவங்க முடிச்சு கட்டிடுவாங்க. பட் அதுக்குள்ளார இவங்க இருப்பாங்களான்னு பார்க்கணும்.
யாருங்க சார்?
பாஜக. ஆனா இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் பார்க்கும்போது பாஜக தான் வருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதான் ஜட்ஜு தான் சந்தேகமே படக்கூடாது, வாக்கேந்திரத்தை பத்தி சந்தேகமே படக்கூடாதுங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகா உத்தம ஜட்ஜி ஒருத்தர் வச்சுக்கிட்டு இருக்கும்போது நீதிபதிகள் நமக்கு இருந்த ஒரே கடைசி நம்பிக்கை வந்து நீதிமன்றங்கள். இந்த மாதிரி நீதிபதிகள் வந்து அப்புறம் நம்ம அது நமக்கு அந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. நேற்று ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவர் ஜெயிக்க விட மாட்டாங்க.
ஓபிஎஸ் ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆனா திமுக அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க.
எப்படி சார், எதனால?
ரவீந்திரநாத் அப்படிதாங்க ஜெயிக்க வச்சாங்க. பழனிசாமிக்கு தலைவலி வரட்டும். அதனாலதான் பாஜகவுக்கு பாஜக ஆட்சியில் வந்து இப்ப அதிமுக பதவி கிடைக்காம போனதுக்கு என்ன காரணம்? அபிஷியலா அதிகாரப்பூர்வமா ஜெயிச்சது ரவீந்திரநாத் தான். ரவீந்திரநாத்துக்கு தான் நீங்க பதவி கொடுக்கணும். ரவீந்திரநாத்துக்கு பதவி கொடுத்தாக்கா அவர் வந்து உங்களுக்கு உள்ளடி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார், இது பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனால வந்து இவங்க எனக்கும் வேணான்ட்டாங்க. மகன் செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலி ஏறுக்கணுங்கிற கதையில எங்களுக்கு கிடைக்கல பரவாயில்ல, அவரு கொடுக்காதேங்கிறதுனால இவங்களும் இல்லாம இல்லாட்டி போன போன தடவை மந்திரி சபையில இடம் பிடிச்சிருப்பாங்க. இல்லாம போனதுக்கு காரணம் ரவீந்திரநாத்தை ஜெயிக்க வச்சு திமுக செஞ்ச டெக்னிக்கல் கொடுத்தா அபிஷியல் கேண்டிடேட் அவர் தான், அவருக்கு தான் கொடுக்கணும். அப்புறம் பன்னீர்செல்வம் தான் கை ஓப்பணும். டெல்லிக்கு நேரடி தொடர்பு வந்துச்சுன்னா அப்புறம் பழனிசாமி என்ன பண்ண முடியும்? அதனால தான் பேசாம ஆயிட்டாங்க. மந்திரி பதவியை கேட்காம பதவியை போச்சு. அதனால தான் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பன்னீர்செல்வம் ஒரு வேளை திமுக அவரை ஜெயிக்க வைக்கலாம், அப்படி வச்சாக்கா நாளைக்கு பாஜக ஒரு வேளை வந்தா கூட பன்னீர்செல்வம் வந்து அங்கே ஸ்ட்ராங் ஆகிடும்.
மத்திய அமைச்சர் அவரா?
அமைச்சர் அவரோ இல்லையா, அங்கே டெல்லியில உட்காந்துருப்பாரு. பழனிசாமி டெல்லியில யார் இருக்காங்கிறது தானே முக்கியம்.
ம்.
பழனிசாமி ஏறத்தாழ காலி ஆயிடுவார், கதை கந்தல் ஆயிடும்.
ம். ம்.
அது இப்போ வர்ற ரூமர், எனக்கு வர்ற ரூமர், பன்னீர்செல்வம் ஒரு வேளை ஜெயிக்கலாம், அப்படி ஜெயித்தா அது பழனிசாமிக்கு மிகப்பெரிய தலைவலியா மாறலாம்.
ம்.
அப்ப கட்சியில பல பேர் அந்த பக்கம் போகலாம்.
ம்.
இவர் பேசிக்கிட்டு தான் இருந்தார், அவர் ஜெயிச்சு காட்டிட்டாருங்கிறது தாங்க. வெற்றிகள் தாங்க உங்களுடைய முடிவுகளை நிர்ணயிக்கும். அரசியல்ல வந்து வெற்றி மிக முக்கியம். தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க பின்னாடி யாரும் வர மாட்டாங்க.
ம்.
பாமகவுக்கு இன்னைக்கு இருக்கிற பெரிய சங்கடம் தானே. அவர் மகனுக்காக பண்ணிட்டாரு, அவங்க கட்சியில ஒருத்தர் ஜெயிக்க மாட்டாங்கன்னா அவர் கட்சிக்காரே அதோட முடிஞ்சு போச்சு. ஏன் விஜய் பிரேமலதா என்ன ஆனாங்க? சான்ஸே இல்லை, விட்டுட்டு போயிட்டாங்க. மக்கள் நல கூட்டணியே காலி ஆகி போச்சு. அவர் இருந்தபோதே காலியான கட்சியில இப்ப நீ வச்சுக்கிட்டு உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அதனால தான் அந்த மாடல் எடுக்கணும். நீங்க பேசுறது கிடக்கணுமே. அன்னைக்கு விஜயகாந்த் இறந்தபோது உலகமே கண்ணீர் விட்டு அழுது, பைடன் அழுதாரு, மோடி அழுதாரு, எல்லாரும் சேர்ந்து அப்படியே கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்காங்கன்னு கதை கதையா பேசுறீங்க. நீங்க விஜயகாந்தை பத்தி ஒரு சின்ன தகவல் கூட பேச எவ்வளவு சீக்கிரம் காலை வாரி விட்டீங்க பாத்தீங்களா உங்க மீடியா. உங்களை நம்பலாம் என்ன ஆகும்? அன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கு என்ன சொன்னீங்க? சூரியன் இன்னைக்கு உதிக்கவில்லை, சோகத்தில் இருளில் மூழ்கி விட்டது. இப்ப கேட்டா யாருங்க விஜயகாந்த்? நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரேமலதான் ஒரு ஆளே உங்களுக்கு ஞாபகம். இவ்வளவு நேரம் கேட்டீங்களா? அப்படி ஒரு கட்சி இருக்கிறதா கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அதான் இங்க பிரேமலதா முடிஞ்சு போச்சு. அவருக்கு இவ்வளவு டாக்ஸ் நடக்குது, இவ்வளவு பொலிட்டிக்கல் மேட்டர்ஸ் நடக்குது, அரசியல் விவகாரங்கள். விஜயகாந்த்னு ஒருத்தர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து கருணாநிதியை தோற்கடித்த எல்லாம் எழுதி தள்ளிங்களே, இதனால பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்க, அந்த கட்சியை பத்தி ஒரு வரி சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவங்க கதி என்ன ஆகும்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. முடிஞ்சு போச்சு. The end.
ம்.
அன்னைக்கு நான் சொன்னபோது சிரிச்சிங்க. 6 மாசம் ஓடும், அவ்வளவுதானே. இன்னைக்கு அந்த பக்கம் தான் தினம் போறேன். அந்த ஆபீஸுக்குள்ளார ஈ காக்கா. அன்னைக்கு என்ன சொன்னீங்க? மக்கள் சாரி சாரியாக வருகிறார், லாரிகளில் வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். எங்க காட்டுங்க,
ம்.
விட்டீங்களே, இஷ்டத்துக்கு எழுதி தள்ளிங்களே, போட்டு தாக்குனீங்களே. விஜயகாந்துக்காக தினசரி தனி பஸ்கள் விடப்படுகின்றன, ரயில்கள் விடப்படுகின்றன, விமானங்கள் வருகின்றன அப்படின்னு. அங்க பார்த்தா ஈக்காக.
இறந்த தலைவர்களை பத்தி பேசக்கூடாது,
அப்ப சரித்திரமே பேசக்கூடாது. அவுரங்கசீப் இருக்காரா உயிரோட?
விமர்சிக்க கூடாது.
அவுரங்கசீப் உயிரோடு இருக்காரா? அவரை எவ்வளவு விமர்சிக்கிறீங்க?
செங்கிஸ்கான் ஒரு கொடுமையான மன்னன்றீங்க. செங்கிஸ்கான் உயிரோடு இருக்கானா? இறந்தவரை பத்தி ஏன் பேசுறீங்க? ஹிட்லர் உயிரோடு இருக்காரா?
சார் அவங்க எல்லாம் சர்வாதிகாரி, இவங்கெல்லாம் மக்கள் பிரதிநிதி சார்.
அதை பேசக்கூடாது. செத்து போனவங்களை பத்தி பேசக்கூடாது. செத்து போனவங்களை பத்தி பேசக்கூடாது.
சார் சர்வாதிகாரிகளுக்கும்
ஹிட்லர் இறந்து விட்டார், கேவலப்படுத்தக்கூடாது. அவ்வளவுதான், அவ்வளவுதான். உங்க பாயிண்ட் தான். இவ்வளவு நேரம் நம்ம பேச பூரா
சர்வாதிகாரிகளுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு.
பேசக்கூடாது. செத்து போயிட்டார், அவ்வளவுதான். இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கான வழிகள். வரலாறுங்கிறதே செத்து போனவங்களை பத்தி பேசுறோம், புரியுதா? தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் புலிகேசி கெட்டவன், கர்நாடகா பொறுத்தவரையிலும் புலிகேசி நல்லவன். ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. மகேந்திர பல்லவனு செத்து போயிட்டான், நரசிம்ம பல்லவனு செத்து போயிட்டான், புலிகேசி செத்து போயிட்டான். வரலாறு செத்து போனவர்களை பத்தி பேசக்கூடாதுன்னு இதெல்லாம் பேசக்கூடாது. வரலாறு பேசக்கூடாது. வரலாறு இறந்தவர்களை பத்தி பேசக்கூடாது. ஆனா இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இது பண்ண, இந்த தப்பிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க. நேரு பண்ணதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்புன்னு மோடி பேசுறாரு, செத்து போனவரை பத்தி பேசலாமா? இந்த ஆர்குமெண்ட்டை வைக்க வேண்டியதுதான். நேருவால் தான் இந்த நாடு குட்டிச்சோறானது இருக்கிறாரு. செத்து போனவரை பத்தி பேசலாமா? அதெல்லாம் சொல்ல வேண்டியது. மோடி மகான்கிட்ட சொல்ல வேண்டியது. உங்களுக்காக வேணும்னா இந்த கதையை விட்டு பார்ப்பீங்க. செத்து போனவங்களை பத்தி பேசணும். செத்து போனவங்களை பத்தி பேசித்தான் ஆகணும், அதான் வரலாம். இந்த கதையெல்லாம் வேற எங்கேயா போச்சு.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. நன்றி சார்.